ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 3 வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி தான் கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. வீடியோவை லைக் பண்ணுங்கள். லைக்கும் சப்ஸ்கிரைப் ரொம்ப முக்கியம். ஸோ that நிறைய பேர் வந்து உள்ளே வருவாங்கிறதுக்காக தான் கேட்குறேன். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டெவில்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டாஸ்க்கான ரூல்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. அதாவது நீங்கள் 3 ஏஞ்சல்ஸை முதல் தேர்வு பண்ணி வேறு லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் துன்புறுத்தலாம். அதாவது யார் சட்டையில் ஆர்டின் இருக்கோ அவங்கள போய் நீங்கள் துன்புறுத்துனீங்கன்னா உங்களுக்கு அது நீங்கள் அடிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அந்த ஆர்டின் எடுத்து நீங்கள் வந்து குத்திக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து டாஸ்க். யாருக்கு அதிகமாக ஆர்டின் இருக்கோ அவங்களுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் அப்படின்றது தீபக் படிக்கிறாரு. ஸோ தீபக் வந்து 3 வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அவர் தான் வந்து வெற்றியாளராக இருப்பார் அப்படின்றது தான் தகவல் வந்துட்டு இருக்கு. ஓகேங்களா? பட் அவர் வந்து படிக்கும்போது என்ன சொல்றாருன்னா, இந்த டெவில் வந்து கூச்ச நாச்சம் இருக்கக்கூடாது, வன்மம் தான் இருக்கணும், நக்கல் இருக்கணும், கேலி இருக்கணும், கேடுகட்டத்தனம் இருக்கணும், மொல்ல மாதிரியா இருக்கணும், முடிச்ச வைக்கியா இருக்கணும், முட்டாப்பயலா இருக்கணும். அந்த மாதிரி எல்லா விஷயமும் சொல்றார் டெவில்ஸோடைய அந்த ஒரு குணாதிசயம். ஏஞ்சல்ஸை நீங்கள் வந்து கண் கலங்க வைக்கணும், நிலை தடுமாற வைக்கணும், அவங்கள கோவப்பட வைக்கணும், அவங்கள ஒரு ரியாக்ஷன் பண்ண வைக்கணும். ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா அவுட்டு, நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, அப்புறம் டெவில்குள்ளேயே ஒரு இதை பண்ணி இவெல்லாம் டெவிலாடா மொக்க பய அப்படின்ற மாதிரி சொல்லி ஒருத்தனை வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலுக்குள்ளே போடலாம் அந்த அத்தாரிட்டி. ஸோ முதல் செலக்ட் பண்ண 3 பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பவித்ரா, அப்புறம் வந்து நம்ம சத்யா மற்றும் அன்ஷிதா. ஸோ 3 பேரும் வந்து எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி வந்து பண்ணுறாங்க. ஸோ அன்ஷிதா ஈஸியாக பிரேக் பண்ணிட்டாங்க. பவித்ரா எப்படின்னு தெரியல, பிரேக் ஆவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து சத்யா சுத்தமாக வந்து சட்டப்படா சத்யா வந்து பார்த்தீங்கன்னா சண்டே போட மாட்டாப்ல அப்படிங்கிறது தான். சரி, இந்த ப்ரொமோ 3ல என்ன வருது? இதுதான் வந்து தீபக் தேர்ந்தெடுத்த ஒரு அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த ஒரு டாஸ்க். இதில் என்னன்னா 3 பேரையும் ஒன்றா நீங்கள் வந்து துன்புறுத்தக்கூடாது, ஒரு ஆளை தான் துன்புறுத்தணும் ஒரு ஓட்டம். ஏன்னா அப்போ தான் கண்டென்ட் வரும். ஏன்னா 3 பேர் பாபா பாபான்னு கத்திட்டு இருந்தாங்க வேலைக்கு ஆகாதுன்றது பிக் பாஸ் சொல்லிட்டாரு. ஸோ அது சுவாரஸ்யமாக எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டாரு. இதுதான் வந்து டெவில்ஸ் கொடுக்கப்பட்ட ரூல்ஸ். ஏஞ்சல்ஸ்க்கு இன்னும் எதுவுமே கொடுக்கல. சரி, இப்போ டாஸ்க் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க, ஆரம்பிச்சிருப்பாங்க இப்போ நீங்கள் பார்க்குறப்ப இந்த வீடியோ. ஓகேவா? பட் இப்போ என்ன ஒரு ஹைலைட்னா, அருண் இருக்கார்ல நமக்கு டபுக்கு டிப்பா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ 3ல பயங்கர சண்டை, பயங்கர சண்டை. என்னன்னா ஒரு க்ரீம் எடுத்து வாயிலிருந்து இன்னொருத்த வாயிலிருந்து இன்னொருத்த வாயில தடவிட்டா போல சாச்சனா. உடனே கோவம் வந்துருச்சு. சைக்கலாஜிக்கல் இந்த கேம் விளாடுங்க, என்ன நீங்கள் விளாண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கத்திக்கிட்டு, அந்த மாதிரி ஆட்களை வந்து ரொம்ப தப்பு, நீங்கள் சப்போர்ட் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னா முத்து சொல்கிறது கேம் அது, இது ஒன்றும் பண்ண முடியாது. என்ன கேம்னா அப்போ இப்படி தான் பண்ணுவீங்களா? அப்போ அந்த தடவை ஆளை போய் ஜெயிலில் போடுங்க, எதுக்கு வந்து எங்ககிட்ட, அதாவது அந்த டெவில்ஸ் கிட்ட டிஸ்கஷன் வரல யார் ஜெயிலுக்கு போவான்ட்டு அப்போ அப்படி சொல்கிறாரு. அதை மீன் பண்ணி சாச்சனா வந்து தான் தடவிட்டு இருக்காங்க, ஆனந்தி தான் தடவிட்டு இருக்காங்க பார்க்க முடியுது. அவங்கள போய் போடுங்க, எங்களை எதுக்கு நீங்கள் வந்து டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்றாரு. எப்பா அப்படிலாம் கிடையாதுப்பா, நான் இப்போ பார்க்குறேன் யாரை ஜெயிலுக்கு அனுப்புறீங்கன்ட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தப்பாக தெரியலையா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்திட்டு இருக்காரு. அதாவது ஒரு கேம் ஆடுங்க, அதுக்காக ரொம்ப பயங்கரமாக போய் இன்னொருத்தன் வாயிலிருந்துலாம் எடுத்து இன்னொரு வாயில தடவுறதுங்கிறது அது ரொம்ப தப்பு. அருண் சொல்கிற பாயிண்ட் நீங்கள் அக்செப்டட் தான். நீங்கள் ஏதாவது மிளகா பொடி போடுறதோ இல்லை வந்து கண்ணில் வந்து ஏதாவது போடுங்களோ போடுங்க, அதெல்லாம் ஹிந்தி பிக் பாஸ்லாம் சர்வசாதாரணமாயிருச்சு. ஆனால் இன்னொருத்தன் வாயிலேருந்து துப்புனது இல்லை இன்னொருத்தன் வாயிலேருந்து எடுத்ததெல்லாம் இங்கே இன்னொருத்தர் வந்து பண்ணுறதுங்கிறது தப்பு தான். சாச்சனா பண்ணது தப்பு. ஸோ சாச்சனா பார்க்குறாங்க, ஐயோ என்னடா அது அருண் இப்படி போய் பயங்கரமாக போட்டு போட்டு தள்ளுறான். அப்போ முத்து சிரிக்கிறார். சிரிச்சா எதுக்கு சிரிக்கிறப்போ உனக்கு சிரிப்பு வருதா, எதுக்கு சிரிக்கிறப்போ நான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி, இப்போ யாரா ஜெயிலு போகிறா பார்க்கலாம், வாங்கடா வாங்கடா, என்ன கேம் ஆடிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரே போடு போடுறான். அதாவது ரொம்ப சிம்பிளுங்க, இது டெவிலுங்கிறப்ப அந்த மனசாட்சியெலாம் இருக்கக்கூடாது, கரெக்டு தான். அதுக்காக நமக்குன்னு ஒரு பேசிக் ஹியூமனிட்டி இருக்குல்ல, இன்னொருத்தவங்களை அது இன்ஃபெக்ஷன் ஆகலாம் இல்லை என்னாலும் நடக்கலாம். ஸோ அந்த வகையில் அருண் வந்து இந்த பொட்டன்ஷியல் பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் ஓகே தான், not so bad. எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தான் எடுக்கிறாரு. பட் இந்த டெவில்ஸ்குள்ளே யார் செலக்ட் பண்ணி ஜெயிலுக்கு அனுப்பணுங்கிறது ஒன்று இருக்குது. அதுதான் என்னன்னு தெரியல, என்ன பண்ண போகிறாங்க, யார் உள்ளே போகிறா, அதுலேயும் இழுச்சா ராணாவான்னு தெரில, ராணா வாங்கப்பா தம்பி அப்படின்ற மாதிரி. ஸோ முத்து அருணை வந்து உடைக்க வச்சு பயங்கரமாக வந்து பீறிட்டு இருக்கார் அப்படிங்கிறத பார்க்க முடியுது. அதுவும் அருணுடைய சவுண்ட்லாம் வேறு லெவலில் இருக்குது. அதாவது அவர் தன் நிலை தடுமாறி ஏஞ்சலா போக வேண்டியவர் டெவிலா வந்துட்டார் போல், அந்த அளவுக்கு வந்து கத்திட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள், என்ன விளாண்டுருக்கீங்க, அப்படிலாம் பண்ணுறது தப்பு தானே அப்படின்னு சொன்ன கேம்லாம் சொல்லக்கூடாது. அப்படியே நீங்கள் சொல்லி எப்படி சொல்லுவீங்க, தப்பிப்பீங்க, எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பயங்கரமாக கத்துறாப்புல. சரியா? ஸோ இதற்கு யார் ஜெயிலுக்கு போக போகிறா, சாச்சனா ஜெயிலுக்கு போக வேண்டுங்கிறது தான் நம்ம அருணுடைய இது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். உங்களுடைய கருத்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். Good bye.